மார்கழி மாதம் 9ஆம் நாள் டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை, நவமி திதி. இன்று மதியம் 1:50 வரை ஹஸ்த நட்சத்திரம், பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுதுங்க. சரிங்களா? அந்த சித்திரை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுனால இன்று மாலை முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 to 5:30 வரை. சூலம் வந்து வடக்கு திசையாக பயணம் பண்றவங்க பால் சாப்பிட்டுட்டு போங்க, அதனால் தொல்லைகள் குறையும். மேஷம், தொழில் தொடர்பான கடன் வாங்கும் முயற்சி, கொஞ்சம் விரயம் இருக்குங்க. சரிங்களா? தொழில வந்து முதலீடுகள் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கடன் வாங்குவீங்க. அது பேங்க்ல இருந்தாலும் சரிதான், இல்லை தனியார்கிட்ட இருந்தாலும் சரிதான், கடன் வாங்கும் முயற்சிகள் இறங்குவீங்க இன்னைக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து கொஞ்சம் விரயங்கள் இருக்கு, அதிகமான விரயங்கள் இருக்கு. அதனால கவனமா செலவுகளை பார்த்து செய்யுங்கள். ரிஷபம், தொழில் வியாபாரம் லாபம் கூடும், மனம் மகிழும் நிகழ்வுகள்ங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் கூடும். அதே டைம் பார்த்தீங்கன்னா மனம் மகிழும் நிகழ்வு வந்து நேற்று போலவே இன்றும் நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மிதுனம், வேலை வாய்ப்பு தேடி வரும், புதிய தொழில் முயற்சி. ஓகேங்களா? வேலை வாய்ப்பு எங்கேயாவது, அதாவது ரொம்ப இடத்துக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப இடத்துக்கு வந்து வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அங்கேருந்து உங்களுக்கு இன்று இன்டர்வியூக்கு வாங்க, இல்லை அப்படின்னா வந்து ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு உங்களுக்கான மெசேஜே வந்து சேரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க புதுசாக தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. சரிங்களா? கடகம், காரிய வெற்றி, சுபகாரிய நிகழ்வுகள், அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள்ங்க. இன்று நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சக்சஸ் மட்டும் தான் பார்ப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சிம்மம், எதிர்பாராத சிக்கல், எதிர்பாராத பண வரவு. சரிங்களா? ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. எதிர்பாராத சிக்கல், நம்ம வந்து ஒரு விஷயம் ஒன்று இப்போ இது வந்தால் கரெக்டாக இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்ட்டு நினைச்சு நம்ம சில விஷயங்கள் பண்ணுவோம். அதன் மூலமாக எதிர்பாராத சிக்கல்கள் வரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவும் இன்று உண்டு. கன்னி, நண்பர்களிடம் உதவிகள், வேலைகளில் கவனம். ஓகேங்களா? நண்பர்கள்ட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டு இன்னைக்கு போவீங்க. சரிங்களா? அது வேலை சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், இல்லை பண உதவிகளாக இருந்தாலும் சரிதான், அது நண்பர்கள்ட்ட வந்து உதவி கேட்டு இன்னைக்கு போவீங்க. உங்களுடைய வேலைகளில் கவனம் தேவை. ஓகேங்களா? வேலை செய்யும்போது அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், வேலை செய்யும்போது மிக மிக கவனத்துடன் செய்யவும். துலாம், வேலை தேடும் முயற்சி, கடன் வாங்கும் எண்ணம். சரிங்களா? வேலை தேடுற ஒரு முயற்சியில் இறங்குவீங்க இன்னைக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கும் எண்ணமும் இன்னைக்கு மேலோங்கும். இந்த பிஸ்னஸுக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணோம், இல்லை வந்து குடும்பத்தில் வந்து ஏதாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு ஒன்று ரெடி பண்ணோம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு டியூ அமௌண்ட்டே வச்சுக்கோங்களேன். அதேமாரி வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கான டியூ அமௌண்ட் வந்து என்னது நாள் ஆகிட்டே இருக்கு, இதுக்கப்புறம் நாள் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று போட்டுருவாங்க. யார்கிட்டயாவது வந்து நண்பர்கள்ட்ட வந்து கடன் வாங்கி நம்ம அந்த அந்த டியூ வந்து கட்டி முடிச்சுக்குவோம், அதுக்கப்புறம் ரெடி பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தோணும். அதற்கான முயற்சிகளும் இறங்குவீங்க. விருச்சிகம், பூர்வீக சொத்தால் நன்மை, பாராட்டுக்கள் தேடி வருங்க. சரிங்களா? பூர்வீக சொத்தால் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு, நன்மைகள் இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா பாராட்டுக்களும் உங்களை தேடி வரும்.
ரொம்ப நாளாக வந்து பூர்வீக சொத்து விற்காம அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் ஆகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துடும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் செஞ்ச வேலைகள்னால உங்களை பாராட்டுவார்கள். தனுசு, தாயின் மீது கவனம், வாகன செலவுகள். அம்மா மேலே வந்து இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் கேர் எடுத்துக்குவீங்க. அம்மாவுக்கு ஏதாவது அம்மாவோட உடல்நிலையில வந்து ஏதாவது கொஞ்சம் ஒரு சிரமம் ஏற்படும். அதனால வந்து அம்மா மேலே வந்து ரொம்ப கேர் எடுத்துக்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாகன செலவுகள்லாம் இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வாகனத்துக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கான சின்ன சின்ன செலவுகள் இருக்கு. மகரம், முயற்சிகளில் வெற்றி, இளைய சகோதரர் மூலம் நன்மை. சரிங்களா? உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கு. இளைய சகோதரர் மூலமாக நன்மைகள், உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கும்பம், வருமானம் தேடி வருங்க இன்னைக்கு. சரிங்களா? வருமானம் தேடி வரும். அதுக்காக வந்து வருமானம் தேடி வந்துட்டு வந்து நம்ம சும்மா உட்காந்துடக்கூடாது. சரிங்களா? உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப தெளிவாக சுறுசுறுப்பாக எல்லாம் பார்த்துட்டே இருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா பொன் பொருள் சேர்க்கைங்க இன்னைக்கு. சரிங்களா? கும்பத்துக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை. உழைப்பை விடாமல் மிக சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் தேடி வரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டு. மீனம், மனம் மகிழும் நிகழ்வுகள். ஓகேங்களா? வேலைகளில் சுறுசுறுப்பு, அவ்வளவு அழகா எல்லா வேலைகள்லாம் பார்ப்பீங்க. ரொம்ப ஆனந்தமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வேலை பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு சிரமமா இருக்குன்ட்டு அப்படி அப்படி அழுதுகிட்டே வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையா இருக்கும். அதே மாதிரி எந்த வேலையை பார்த்தாலும் சரி தான், என்றுமே என்றுமே மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு வந்து வேலைகளை பாருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பலுவாவே தோணாது. அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வேலைகள் சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் அழகாக பார்த்துருவீங்க. இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திராசமம் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சந்திராசம தினத்தை மிக மிக அழகாக கடந்து விடலாம். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.